அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை நம்பிக்கை கொண்டோரை உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள். மனிதர்களும் கற்களுமே அதன் எரிபொருளாவார். அதில் கடினத்தன்மையுடன் வலிமை மிக்க வானவர்கள் உள்ளனர். அவர்களுக்கு அல்லாஹு ஆணையிட்டதில் அவனுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு ஏவப்பட்டதையே செய்வார்கள். அல் குர்ஆன் 66 6வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த குர்ஆன் வசனத்தில் நாம் ஒன்றை மிகவும் துல்லியமாக காண இருக்கின்றோம். அதாவது, இறை நம்பிக்கை கொண்டோரை உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதாவது இப்போ உள்ள உலக ரீதியிலே நடனங்கள், ஆட்டங்கள், பாட்டங்கள் இதில் மூழ்கி இருக்கக்கூடியவர்களை நாம் காணுகின்றோம். அதிலே இருந்து நம் குடும்பத்தார்களை பாதுகாக்க வேண்டும். இந்த ஆட்டங்கள் நாட்டங்களை வைத்து வழிதவறி போகக்கூடியவர்களும் நிறைய இருக்கின்றார்கள். ஆகையினால்தான் அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான், இறை நம்பிக்கை கொண்டோரை உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்து கொள்ளுங்கள். நிறைய வகையிலே நாம் காணுகின்றோம். குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், ஒருவரை ஒருவர் போட்டி போட்டு பொறாமை கொண்டு செய்வது, இந்த மாதிரி செயல்கள் நிறைய பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலிருந்து தப்பித்து நாம் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நன்மக்களாக உங்களை எங்களையும் அல்லாஹு ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.